தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அவங்க தான் ரைட்டு, சங்கி பயலுக, சாதி வரி பிடிச்ச பயலுக, அவங்க இதை செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் அல்லவா?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
அந்த கொலை பாவிகளை, அந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். நாளைக்கு எங்க தலைவர் இங்கே வருவதற்கு முன்னாலேயே கைது செய்து விட்டோம் என்ற செய்தி வர வேண்டும். ஆணவ படுகொலையை வந்து நீங்க வந்து டோட்டலாக வந்து நீங்க தடுக்கணும் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கத்துக்கும் சொல்லுது, நம்ம தமிழக அரசாங்கத்துக்கும் சொல்லுது. அதை அவங்க செய்யலை. இது நாடக காதல் அப்படி இப்படின்னு கூலிங் கிளாஸ் மாட்டுறாங்க, அது மாட்டுறாங்க, என் பெண்களெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தம்பியை தான் நம்ம இழந்து போய் நம்ம நிற்கிறோம். அவங்க தான் ரைட்டு, சங்கி பயலுக, சாதி வரி பிடிச்ச பயலுக, அவங்க இதை செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் அல்லவா? இந்த நிகழ்வு வந்து இதோட முடிந்து போக வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம். இனிமேல் அது மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு இனிமேல் நம்ம யாருமே வரக்கூடாத அளவுக்கு இந்த நாடு, இந்த அரசாங்கம் சரியாக வேண்டும் என்று தான் நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலே வந்து நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுக்குது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆணவ படுகொலையை வந்து நீங்க வந்து டோட்டலாக வந்து நீங்க தடுக்கணும் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கத்துக்கும் சொல்லுது, நம்ம தமிழக அரசாங்கத்துக்கும் சொல்லுது. அதை அவங்க செய்யலை. மேல மோடி அரசு செய்யலை, நீங்க நிகழ்கால ஆட்சியாளர்களும் செய்யவில்லை. அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எங்க தலைவரும் வந்து முதல்வரை சந்தித்து இதுக்கு தனியா ஒரு சட்டத்தை உருவாக்குங்கள் என்று சொன்னாரு. அந்த சட்டமும் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த தம்பி வந்து கவினை பத்தி அவருடைய படித்த நண்பர்கள்லாம் இங்க பேசினாங்க, நம்ம பேட்டியை பார்த்துட்டு பேசினாங்க. அந்த தம்பி ஒரு ஒழுக்கம் சார்ந்த தம்பி, ஒரு நேர்மையான தம்பி, நல்ல ஒரு படிக்கக்கூடிய தம்பி, கோல்டு மெடலிஸ்ட்லாம் வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. அவ்வளவு ஒரு பெரிய ஒரு நேர்மையின் சிகரமாக விளங்கு விளங்கினார் அப்படின்ற மாதிரி சம்பளமும் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இந்த நேரத்தில் வந்து நான் யாரும் எந்த கட்சியும் கொச்சைப்படுத்தலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில கட்சியெல்லாம் சொன்னாங்க, இந்த நாடக காதல் அப்படி இப்படின்னு கூலிங் கிளாஸ் மாட்டுறாங்க, அது மாட்டுறாங்க, என் பெண்களெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு தம்பியை தான் நம்ம இழந்து போய் நம்ம நிற்கிறோம். தம்பியை யார் ஏமாத்துனாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் ரொம்பவே வருத்தமாக இருக்கிறது. எங்கள் தலைவர் வந்து இதற்காகவே இப்போ பார்லிமெண்ட்ல கூட இது பண்ணிட்டு நாளைக்கு வர்றாங்க. இங்கே இங்கே வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அது ஐயா வந்து அன்னைக்கு சொன்னாங்க, நேற்று தான் சொல்லியிருப்பான் நினைக்கிறேன், எங்கள் தலைவர் வருவார், பாராளுமன்றத்தில் பேசுவார் அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் ஐயாவுடைய அந்த இதை நம்ம வார்த்தையாலே சொல்ல முடியாது, என்னால் இப்போ பேசக்கூட முடியலை, எந்த வார்த்தையே இல்லை. இவ்வளவு ஒரு நல்ல ஒரு அறிவாளிய, ஒரு இன்னமும் சொல்ல போனோம்னா அவருடைய அந்த திறமைக்கு இது பெரிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய அறிவாளி தான் எல்லாம் சொல்றாங்க. அவரோட வேலை பார்த்த நண்பர்கள்லாம் நமக்கு நண்பராக இருக்கிறாங்க, அவங்க போன்ல பேசுறாங்க. அப்படிப்பட்ட தம்பியை நம்ம இழந்துட்டேன். இந்த நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் இளைஞரணி மிகவும் எச்சரிக்கையாகவும் சொல்லுகிறது, தயவு செய்து நீங்க வந்து இதுக்கு வந்து ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்க, அதை நாங்கள் உருவாக்க வச்சிருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, எங்க தலைவரும் அறிக்கை சொல்லியிருக்கிறாரு.
கைது செய்ய சொல்லுங்க.
இப்போ மெயினா வந்து இங்க இருக்கிற மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் தோழமை சக்திகளும், வெறும் இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியும் இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர் வந்திருக்கிறாங்களே, அதனால தயவு செய்து நீங்க வந்து இது பண்ணுங்க, கைது பண்ணுங்க. முன்னாள் அமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லி வந்திருக்கிறாங்க, கைது பண்ணுங்க. கைது பண்ணாம இருப்ப இருப்பதே எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை அளிக்கிறது. நாங்கள் அடிக்கடி நான் சொல்லுவேன், அதாவது தலைவர் சொன்னதே நம்மள அங்க சொல்ல போறேன். என்ன சொல்லுவாருன்னா, இந்த போலீஸ் வந்து என்னைக்குமே வலியவர்களை கண்டால் வளைந்து கொடுக்கும், எளியவர்களை பார்த்தால் ஏறி மிதிக்கும். அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. அது சந்தேகமா இல்லைங்க, நாங்க நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு உறுதி செய்வதாக இருந்தால் அந்த கொலை பாவிகளை, அந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். நாளைக்கு எங்க தலைவர் இங்கே வருவதற்கு முன்னாலேயே கைது செய்து விட்டோம் என்ற செய்தி வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தையுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நம்பிக்கொண்டிருக்கிறது, அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஐயா கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு சிறுத்தைகளும் உங்களுக்கு மயனாக இருப்போம்.
அவங்க அஜிதாவை பேச விட்டுட்டு கடைசி அடுத்தாப்புல தோழர் சார் அவங்க ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
இந்த தங்கச்சி கௌசல்யா பேசிச்சு, ஏன் அந்த தங்கச்சி நம்ம பாராட்டுறோம்னா அது ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவர் இறந்து போனவர் யாருன்னு தெரியும், சங்கர் உங்களுக்கு எல்லாருமே. இன்னைக்கு வரைக்கும் அந்த தங்கையை நிற்கிறார். இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டு இருக்கிறாப்புல. அவ்வளவு தான் தங்கை இப்ப பேசினாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பெரியவங்களாம் நிச்சயம் பார்த்திருப்பீங்க அவங்கள. ஆனா நீ எதுவும் கவலைப்படாதீங்க, நடந்து நடந்து போச்சு, இனிமேல் அது நடக்காத அளவுக்கு நம்ம பார்க்கணும். அதுக்கு வந்து அந்த உரிமைக்காக நம்ம போராடுவோம். இந்த வகையில வந்து விடுதலை சிறுத்தை இளைஞரணி மீண்டும் ஒரு முறை தம்பிக்கு வந்து அந்த வருத்தத்தையும் அதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இந்த ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்று நமது தலைவர் அவர்கள் இன்று நேற்றல்ல, ஏறக்குறைய ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இரவில் அனைவருமே பார்த்திருப்பீங்க. தலைவர் நைட்டு ஒரு ஒரு மணிக்கு போட்டார் அந்த பழைய பேச்சு. இந்த மானங்கெட்ட அரசாங்கம், ரெண்டு அரசாங்கத்தையும் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே சொல்லியிருக்கிறாரு ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு தலைவர். அது அவங்களுக்கு யோசனை வருதா? அது கூட ஏன் தலைவர் சொன்னாருன்னு அந்த வரலாறு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இன்னமும் சரியாக சொல்ல போனால் தலைவர் பேசுவதற்கு ஒரு ஆறு மாசத்திற்கு முன்னால் இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு அறிக்கை கொடுக்கிறது. அந்த அறிக்கை என்ன தருகிறது என்றால், அதாவது ஆணவ படுகொலைகள் அதிகரித்து விட்டது, இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்காக பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும், அது மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும், ஆணவ படுகொலை நடப்பதற்கு முன்னாலேயே அதை முன்னுணர்ந்து தடுக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருக்குது. அதே மாதிரி கலப்பு திருமணம், அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு வந்து ஒரு போலீஸ், அதாவது ஆயுதம் தாங்கிய ஒரு போலீஸை போட வேண்டும். இப்படிலாம் வந்து நீதித்துறை வலியுறுத்தி இருந்தும் கூட இந்த மோடி அரசாங்கம் அதற்கு பிறகு நம்ம தலைவர் பேசிய பிறகும் கூட எந்த வகையான செயல் திட்டத்தையும் அவர் செய்யவில்லை. சரி, அங்கதான் அப்படி கிடக்குது அப்படின்னு பார்த்தா, இது நம்ம கூட்டத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்த பிறகு நமது தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று கொடுத்திருக்கிறார், மனு கொடுத்திருக்கிறார். இருக்கு, அப்படியே கையில இருக்கு, சும்மா நம்ம பேட்டி மட்டும் கொடுக்கல, நேரடியாக சென்று இந்த ஆணவ படுகொலை தடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா அவங்க தான் ரைட்டு, சங்கி பயலுக, சாதி வரி பிடிச்ச பயலுக, அவங்க இதை செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் அல்லவா?
தந்தை பெரியாரை மையமாக கொண்டு இயங்குகிற அரசாங்கம் அல்லவா? அதே நேரத்தில் அறிஞர் அண்ணாவுடைய கோட்பாடுகளை உள்வாங்கிய அரசாங்கம் அல்லவா? இன்னமும் சொல்லப்பட சமத்துவ பெரியார் கலைஞருடைய அரசாங்கம் அல்லவா? எப்படி தான் இவங்களுக்கு எல்லாம் புத்தி வருதோ? உடனே நம்ம ஏதாவது திமுக பேசிட்டோம்னா உடனே கிளம்பிடுறான், ஏ இவனுக்கு இதே வேலைடா பேசிட்டே இருக்கேன். நான் பேசுவேங்க, ஓப்பனா தாங்க நான் சொல்றேன். எங்க மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் கொலை பண்றாங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு ஆள் பிறப்பிட்டு வந்தாரு, இன்னைக்கு அதை அனுபவிக்கிறாரு, அது வேற பிரச்சனை. ஏதோ டி ஷர்ட் மாட்டிக்கிட்டு, ஏதோ கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு வந்து நாடக காதல் பண்ணி எங்க பிள்ளைகளை பூரா கவர்ந்து இழுக்கிறாங்கன்னு. இந்த கவின் தம்பி சம்பளம் தெரியுமா? டேய் சங்கி பயல்களா, நேரடியா தான் கேட்கிறேன், சாதி வெறியர்களா, ரெண்டு லட்சம் சம்பளம். ஏன்டா அந்த தம்பியோடைய அலுவலகத்துல வேலை பார்க்கிற தம்பி தான் எனக்கு பேசினாரு. அதுக்கு முன்னாடி கூட நம்ம என்னடா அப்படின்னு நம்ம பேசுவோமா வேணாமா யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அண்ணன் பாலசிங்கம் இரவு வந்தாரு, அவன் ஆபீஸ்க்கு வந்தாரு. வந்ததுமே இது உடனே நம்ம போகணும், அப்படி இருக்கக்கூடாது, கொடூரம் நடந்திருக்கிறது, பெறப்படுங்க நைட்டோட நைட்டா அப்படின்னு நைட்டை பெறப்படும் போதே நம்ம அந்த தம்பிகிட்ட பேசுனதெல்லாம் யோசித்து பார்க்கிறோம். அந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, தம்பி நேர்மையான ஆளுங்க, ரொம்ப ஒழுக்கம் சார்ந்து இருப்பாரு, எந்த கெட்ட பழக்கமுமே இல்லை. அவர் ஒரே தவறு இந்த காதலித்து விட்டார். காதலித்த ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு கொலை செஞ்சுட்டாங்க. ரெண்டு லட்சம் சம்பளங்க. யோசித்து பாருங்க, ஆளு பாருங்க, பர்சனாலிட்டி ஒரு ஹீரோ மாதிரி இருக்கிறாப்புல. அதே மாதிரி அவங்க அப்பா ஊராட்சி மன்ற தலைவர். அவங்க அப்பாட்ட இரவு பேசணும், அண்ணன் பாலசிங்கம் பேசினாரு, நானும் பேசினோம். அவர் அப்பா ரொம்ப மன உடைந்து போயிருக்கிறார். ஆனாலும் அவர் தைரியமா இருக்கிறார். அவர் சொன்னாரு பாருங்க ஒரு டைலாக்கு, எனக்காக வந்து தலைவர் எழுச்சி தமிழர் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பார். யாங்க முதல்வராக அப்புறம் இருக்கட்டும், இதுதாங்க எங்க தலைவர் வந்து மக்கள் முதல்வர் அப்படின்றத அது வந்து உறுதி செய்கிறது. யோசித்து பாருங்க. அவர் வந்து நம்ம ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்த, உடைச்சு பேசக்கூடிய ஆளுங்க சங்கத்தமிழன். அவர் ஒன்றும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் தான், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான். இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் பக்கத்துல வந்து நிக்குதுன்னே நிக்குது தம்பி அப்படின்ற மாதிரி எங்கள்கிட்ட சொல்றாரு. நம்ம தோழர்கள் தான் ஃபுல்லா அவருக்கு இரவும் பகலுமா ஒரு உறுதுணையாக இருக்கிறார்கள். அதுக்காக நான் வந்து அவங்க சமூகத்தை நான் குறை சொல்லவில்லை. இருந்தாலும் நம்ம வந்து சமூகத்துல வந்து சாதி பார்த்து நம்ம யாருக்கும் நிக்கிறது இல்லை. அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எங்கு நடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் நிற்போம். விடுதலை சிறுத்தை தலைவர் நிற்பார். இப்ப தலைவரை சொன்னார், அங்க போங்க, அங்க போய் இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார தொண்டர்களுக்கு. ஆனா தொண்டர் போய் நிக்கிறான்ல, அவர் சொல்றாருல்ல, எங்கள் தலைவர் வருவார், பாராளுமன்றத்தில் பேசுவார். அதுக்காக மட்டுமல்ல, அவர் பேசுனதுமே நாங்க உண்மையிலே வந்து நாங்கள் மெய்மறந்து போய்விட்டோம். இன்னைக்கும் சொல்ல போற சில கட்சியில சில அந்த சமூகத்தை சார்ந்த தோழர்கள்லாம் இன்னும் குரல் கொடுக்கவில்லை. கொடுக்கணும். என்னங்க, ஒரு படிச்ச ஒரு அறிஞன், சாதாரண விஷயமா ஒரு இன்ஜினியரு, ரெண்டு லட்சம் வேலை கிடைக்கிறதே கஷ்டம், ம் கோல்டு மெடலிஸ்ட், இவ்வளவு பெரிய ஒரு இளைஞனை கொலை பண்ணியிருக்கிறாங்க பட்ட பகல். இதெல்லாம் என்ன தைரியம்? சட்டம்ங்க. சட்டத்தை ஒழுங்கா போட்டா நான் அந்த நேரத்தை நேரடியாக விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினை குற்றம் சுமத்துகிறது. எந்த வந்து வரவு செலவு எதுவும் பார்க்காம. ஏன்னா எங்க தலைவர் போய் சொன்ன பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், பரிசீலனை பண்ணலாம் சொல்லியிருக்கலாம். இல்ல இருக்கிற சட்டமே பாதுகாக்கும் என்றால் இந்த இறப்புக்கு, இந்த சாவுக்கு, இந்த கொலைக்கு, இந்த படுகொலைக்கு யார் பொறுப்பு அப்படின்னு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இப்ப ஐம்பதுக்கு மேற்பட்ட தோழர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களின் சார்பாக நான் வைக்கிறேன். மனசு உடைஞ்சு போச்சுங்க. என்ன ஒரு கொடுமைங்க. இந்த கொடுமையெல்லாம் வந்து நம்ம பூமி உலகத்துல இங்கேயே நடக்கலைங்க. ஐநா ரிப்போர்ட் சொல்லுது, ஐநா ரிப்போர்ட் சொல்லுது இந்தியாவில் ஆண்டு ஒன்றுக்கு ஐயாயிரம் ஆணவ படுகொலைகள் நடக்கிறது என்று. ஐயாயிரம் யாது யுனைடெட் நேஷன் சொல்லுது. ஆனா இவங்க சொல்லுவாங்க, நாங்க தான் இந்தியாவிலே உலகத்திலே பெரிய நாடு, நாங்க பயங்கரம் அப்படியாக்கு இப்படியாக்குன்னு பில்டப் பண்ணுவாங்க. ஆணவ படுகொலை தடுக்க வேணாம், தடுக்கிறதுக்கு ஒரு துப்பு இல்ல. சரி, சங்கி பயலுக்கு அவங்க தான் தடுக்கல. தமிழ்நாட்டுல அந்த லிஸ்ட் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க என்னுடைய பேஸ்புக்ல. இப்ப வரும்பொழுது நானும் அண்ணன் பாலசிங்கமும் எத்தனை படுகொலை நடந்திருக்குன்னு அந்த லிஸ்ட் எடுத்து இப்ப நான் போட்டிருக்கிறோம். நாங்க போட்டப்ப இதுக்குள்ளேயுமே பத்துக்கு மேல வந்துருச்சு ஒரு ஆண்டுக்கு. இங்க மட்டுமே, அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு மட்டும் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்து ஆண்டு ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது படுகொலைகள் நடக்கிறது. ஆணவ படுகொலைகள் மட்டுமே நூத்தி ஐம்பது. அதை நான் உறுதி செய்தேன். யார்கிட்ட? எவிடன்ஸ் கதிர் அவர்களிடம் உறுதி செய்தேன். ஆமாங்க தோழர், தொண்ணூத்தி ஒன்பது நடக்குது ரிப்போர்ட் இருக்கு. சில இடங்கள்ல நூத்தி ஐம்பது வரைக்கும் சில சில ஆண்டுகள்ல போயிருக்குது. ஆவரேஜா போட்டோம்னா நூறை தாண்டுதுன்றாரு. என்ன கொடுமடா.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.